Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு.
நான் அங்கே தச்சு.
இன்றைக்கி நம்ம வந்துட்டு காலையிலேயே எந்திரிச்சிட்டோம். அஞ்சே முக்காலுக்கு அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு இன்றைக்கி நம்மளோட உபயம் கொடுத்துருந்தோமோ அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதை சாமி கும்பிட்டு, அதுவும் இல்லாமல் வந்துட்டு என் ஃப்ரெண்டோட மாமியார் வந்து காசிக்கு போயிட்டு வந்தாங்க. அவங்க வந்து தீர்த்தம் சாமி சிலை இதெல்லாம் கொடுத்தாங்களா, சரி அதெல்லாமே வச்சு சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டோம்.
அதுக்கப்புறம் நானும் தூங்கினேன்.
இன்றைக்கி ஒரு ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறீங்க.
நான் போய்
இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விஸ்வேஸ்வராய தீகண்டாய காலகாலாய நீலகண்டாய மகாதேவாய வேதாந்த மகாதேவாய தர்ம தரிசயாமி. ததீபலம் தாம்பூலம் ஏவாதான
உள்ள வா, போட்டுக்கோங்க. நான் வந்து வாடா. ஆ
எல்லாம் தீர்க்கமாயு தீர்க்கமாயு அஸ்து.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ, தச்சு வாங்கிக்கோ, வாங்கு.
இந்த உனக்கு தான்டா.
வாங்கிவிடமா என்னது?
ம் பைனாப்பிள்.
ஆ, அது வாங்கிட்டாமா.
சரி, இது பார்த்தீங்கன்னாக்கா என் ஃப்ரெண்டோட மாமியார் வந்து இந்த அன்னபூரணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. காசிக்கு போனாங்களா? எங்கே அன்னபூரணி? ம் காசிக்கு போயிட்டு வந்தாங்களாம். அப்போ வந்து இந்த அன்னபூரணி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அதில் அரிசி போட்டு வைக்க சொன்னாங்க. நான் மஞ்சள் அரிசி மஞ்சள் கலந்து அரிசி போட்டு அன்னபூரணி அதில் வச்சுருக்கேன். காசு அடியில் காசு வச்சுருக்கேன், அது ஆனால் தெரியல. அது மேலே கொஞ்சம் காசு. இது என்னோட விநாயகர். இது வந்துட்டு இது நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு தான் வாங்கினேன். ஆனால் செமையாக இருக்குது, ஒர்த்தான ப்ராடக்ட் இது. இது நம்மளோட விளக்கு, சாமி விளக்கு மேலே ஏற்றி வச்சிடலாம். நம்ம அடுத்த பேங்க் கிளம்பணும்ல, ஈவினிங் வந்து ஏற்றி வச்சுக்கலாம். அப்பா இந்த தச்சு பையில ஸ்கூலுக்கு அனுப்புறதே ஒரு பெரிய விஷயமாயிடுச்சு. ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டாச்சு. இன்றைக்கி தான் சீக்கிரமாக போயிருக்கிறான். மணி எட்டு ஐம்பது ஆகுது. எட்டு ஐம்பது தான் அவனுக்கு ஸ்கூலு. குடு குடுன்னு போயிட்டான். காலைல சாப்பாடு பார்த்தீங்கன்னாக்கா கோயிலேருந்து வெண்பொங்கல் கொடுத்தாங்களா, நான் வந்து வீட்டில் தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சி வெண்பொங்கல் சாப்பிட்டேன். அவனுக்கு நெய் பூவா மட்டும் கொடுத்து விட்டுட்டு அவன் கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டான். நான் இனிமேல் நான் பேங்க் கிளம்பணும். அப்படியே இதே கெட்டப்போடே போயிடலாமா இல்லை சுடிதார் மாற்றிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறேன். இன்றைக்கி அப்படியே நல்லா ஒரு ஃபுல் டெய்லி காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சா நல்லா தான் இருக்குது. ஆனால் நம்ம தான் எந்திரிக்க மாட்டோம். தூங்கிட்டோம்னாக்கா என்னால் எதுவுமே பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால் ஒம்பது மணிக்கிட்ட அப்படியே கிளம்பி மெதுவாக போக வேண்டியதான். காலைல சாப்பாடே முடிச்சுட்டு மத்தியானம் சாப்பாடு தான் நெய் சாப்பாடு அவனுக்கு செஞ்ச நெய் சாப்பாடே எனக்கும் இருக்குது. அப்படியே கொஞ்சம் பொட்டேட்டோ ஃப்ரையும் இருக்குது. ஸோ அதையே வச்சு அப்படியே மத்தியானம் சாப்பாடையும் ஊட்டிக்கலாம். விளக்கு மலையிற போது நேற்று கோயிலுக்கெல்லாம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டது நல்ல ஒரு வைபாக இருந்துச்சு. காலையிலேயே நல்லா வந்து ஆக்டிவாக இருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி எட்டு ஆகுது. இனிமேல் வந்துட்டு இப்போ தூங்கி எந்திரிச்சு மூஞ்செல்லாம் வீங்கி போய் உட்காந்துருக்கேன். சமயம் மூஞ்செல்லாம் வீங்கி போயிடுச்சு. எப்போ தூங்கி எந்திரிச்சு வந்தாலுமே வந்துட்டு கண்ணெல்லாம் வீங்கி போயிடுது. அது ஏன்னே தெரியல. டாக்டர்கிட்ட எதுவும் போகணுமா இல்லை எல்லாருக்குமே அப்படி தான் இருக்குமா என்னன்னு தெரியல. அப்படியே அப்படி ஆயிடுது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எப்பயுமே என் மூஞ்சி அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் இப்போ தூங்கி எந்திரிச்சு வரும்போது ரொம்ப பெருசாக தெரிகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம என்ன செய்யணும்? நேற்று வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு நாள். கோயிலுக்கு போயிட்டு வந்து இன்றைக்கி இன்றைக்கி போய் பேங்க்கில் வந்து பொங்கல் ஃபங்க்ஷன் ஏன் காலையிலே ரோல் ஆகி ரோலிங்கில் இருக்குன்னு தெரியல. இன்றைக்கி பொங்கல் ஃபங்க்ஷன் ஒம்பது மணிக்கெலாம் பேங்க்கில் இருக்கணும். எல்லோரும் செட் சாரியாக நாங்கள் எல்லோரும் ஒரே மாதிரி சாரீ எடுத்திருக்கோம். எனக்கு வந்துட்டு காலேஜ் படிக்கும்போதும் சரி ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் இதே மாதிரி ஒன்றா எடுக்கணும் அப்படின்னு ஆசை. ஆனால் காலேஜ்லேயும் ஒன்றும் ஒத்து வராது. ஏதாவது இந்த ஒரு பத்து ஒத்து வந்தால் ஒன்று மட்டும் தனியாக அது வரமாட்டேன் அப்படிங்குள்ள அந்த மாதிரி கேரக்டராக இருக்குமா. அப்புறம் கஷ்டப்பட்டு லாஸ்ட் இயரில் தேர்ட் இயரில் பிபிஏல ஆமாம் பிபிஏல ஒரு செட் சாரீ எடுத்தோம். அதுக்கப்புறம் எம்பிஏல எம்பிஏல எடுக்கலை, பிபிஏல தான் எடுத்தாங்க. அந்த ஒரு சாரீ மட்டும்தான் என்கிட்ட ஞாபகார்த்தமாக செட் சாரீ அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு உமன்ஸ் டேயில் இங்கே தான் பேங்க்கில் நாங்கள் ஸ்டாஃப் எல்லாருமே சேர்ந்து ஒரு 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 சுடிதாரும் கீழே வந்து ஸ்கர்ட்டு ஒன்று, அது வந்து அந்த டயத்தில் கொஞ்சம் ஃபேமஸாக இருந்துச்சு. அந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அது ஒன்று எடுத்தோம். அதுக்கப்புறம் எதுவுமே எடுத்துக்கல, எல்லாம் அவங்கவுங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த வாட்டி வந்துட்டு இல்லை இல்லை எல்லோரும் செட் சாரி எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ டேஸ் டூ டேஸா ஆமாம் டூ டேஸ்க்கு முன்னாடி தான் போய் சாரீ எடுத்துகிட்டு வந்தோம். நைட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அம்மா கிட்ட கொடுத்து, அம்மா இதை உடனே நீங்கள் தச்சாகணும் அப்படின்னு சொன்னோன்னே ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துட்டாங்க. இன்னும் நான் வியர் பண்ணியே பார்க்கல. இப்போ தான் வந்து நைனா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. போட்டு பார்க்கணும். ஆஃப் சாரி போட்டு கிளம்ப சாரி சாரி கட்டி கிளம்பணும். எல்லாம் கிளம்பி ஒம்பது மணிக்குள்ளே ஆகும். ஒம்பது மணிக்குள்ளே நம்ம பேங்க்கில் இருக்கணும். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நான் இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சேன். தச்சு போய் தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கும் இன்றைக்கி தான் பொங்கல் ஃபங்க்ஷன், நமக்கு இன்றைக்கி தான் பொங்கல் ஃபங்க்ஷன். ஸோ வந்து இந்த விலாகை முடிச்சுட்டு நான் அடுத்த விலாக் சா சாரி கட்டி பேங்க்கில் போய் எப்படி பொங்கல் வைக்கிறோம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அது காட்டலாமா இல்லை நம்ம போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சப்போஸ் அடுத்த விலாகுன்னு ஒன்று வந்துச்சுன்னா அது பொங்கல் ஃபெஸ்டிவல் பொங்கல் ஃபெஸ்டிவல் விலாகாக தான் இருக்கும். பொங்கல் ஃபங்க்ஷன் பொங்கல் ஃபங்க்ஷன் கரெக்டாக சொல்லிட்டேன். பொங்கல் ஃபங்க்ஷனாக தான் இருக்கும். வேறு எதுவும் சொல்லணும்னு நினச்சேன். தச்சுக்கு இன்றைக்கி அவனுக்கு பொங்கல் அன்னைக்கு போடுறதுக்கு வேஷ்டியும் அந்த துண்டு சட்டை எல்லாமே அந்த மாதிரி வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இன்னும் தான் நாள் இருக்கே அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி பொங்கல் ஃபங்க்ஷனாக நல்ல வேளை பிள்ளைக்கு நான் இன்றைக்கி யூனிஃபார்ம் போட்டு அனுப்பியிருப்பேன். யாருமே யூனிஃபார்ம் போடல. அப்புறம் நைட்டு தான் பிள்ளைக்கு என்ன ட்ரெஸ் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன்னா, அது இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால அதனால அது போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க போது அவன் உடனே வந்துட்டு இல்லைம்மா நாளைக்கு கலர் ட்ரெஸ் அப்படின்னா அப்புறம் பதினோரு மணிக்கிட்ட அவங்க மிஸ்க்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன், மிஸ் என்ன ட்ரெஸ் அப்படின்னு. அப்புறமேட்டு கலர் ட்ரெஸ் போட்டு அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி அவனுக்கு என்ன ட்ரெஸ் போடுறது தெரியல. நியூ இயர்க்கு எடுத்த ட்ரெஸ்ஸே அவன் போடாமல் தான் வச்சுருக்கிறான். அதை போட்டு அனுப்பி விட்ருவோமா இல்லை கிராண்டாக போட்டு அனுப்புவோமா அப்படி சொல்லி யோசிச்சுட்டு நார்மலாக நான் தூங்கி எழுந்திரிச்சு வரும்போது சில டைம்ல பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேஸ் பார்க்கும்போது எனக்கே பிடிக்கும். அழகாக அப்படியே மொழு மொழுன்னு நல்லா ஒயிட்டாக அப்படி தெரியும். இதே நாளைக்கு ஏதாவது ஃபங்க்ஷன், நம்ம இன்றைக்கி எங்கேயாவது நம்ம இப்படி கிளம்ப போகிறோம் அப்படின்னாக்கா அப்படியே மூஞ்சி பார்த்தா என்ன பண்ணாலும் செட்டே ஆகாது. சில டைம் அப்படியே கடுப்பாகும். அந்த மாதிரி தான் எனக்கு நேற்று காலையில் தூங்கி எழுந்திரிக்கும் போது எனக்கு என்னோடய ஃபேஸ் பிடிச்சிருந்துச்சி அழகாக. அப்படி அந்த நான் ஒன்று ஒரு மாதிரி உங்களுக்கு தெரியுமா தெரியல, தூங்கி எழுந்திரிச்சு வந்தால் ஒரு பளிச்சுன்னு ஒரு மூஞ்சி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி தூங்கி எழுந்திரிச்சா அப்படியே கரு கருன்னு அப்படியே ஒரு மாதிரி அப்படியே டேன் ஆகி அந்த மாதிரி ஃபேஸாக மாறிடுச்சு. எல்லா டைமுமே எனக்கு அப்படி தான் இருக்கும். நார்மலாக வீட்டில் இருக்கும்போது இந்த சாட்டர்டே சண்டேலாம் பார்த்திங்க, சாட்டர்டே தூங்கி எழுந்திரிச்சி சண்டேலாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஃபேஸ் நல்லாயிருக்கும். இதே அடுத்த நாள் மண்டே, அந்த சண்டே தூங்கி எழுந்திரிச்சி மண்டே காலையில் எழுந்திரிக்கும் போது அப்படியே டல்லாக இருக்கும். நம்ம என்ன தான் மேக்கப் பண்ணாலுமே வந்துட்டு அது செட்டே ஆகாத மாதிரி அங்கங்கே வீங்கி அதுங்கங்கே தூக்கி அவதார் குட்டி மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஃபேஸ். இன்றைக்கி வந்து சாரீலாம் கட்டி நல்லா ஜாலியாக பேங்க்குக்கு போகணும் அப்படி சொல்லி நைட்டு வரையும் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம் நானும் என் ஃப்ரெண்டும். ஆனால் இன்றைக்கி பார்த்தா என்னோடய ஃபேஸே நல்லா இல்லை, உடம்பும் கொஞ்சம் சரியில்லாத மாதிரி, உடம்பும் சரியில்லை, எதுவுமே சரியில்லை, முடியல. அப்படியே நேற்றெல்லாம் முடி நல்லா வலுவலுன்னு இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தாக்கா அப்படியே வந்துட்டு அப்படி இந்த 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 மாதிரி கட்ஸ் கட்ஸாக என்னோடய முடி இருக்குது. இது மாதிரி எனக்கு அவ்வளோ பிரச்சனை வருது. இந்த மாதிரி பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா அபி எங்கள் அக்காலாம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. நாங்களாம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு கிளம்புனோம்னு பார்த்தீங்கன்னாக்கா மொதல் நாள் வரையும் நல்லா இருப்போம், வீட்டிலேருந்து கிளம்புறோம் நல்லா இருப்போம். அடுத்த நாள் தூங்கி எழுந்திரிச்சி நான் இன்றைக்கி மேரேஜ் ஃபங்க்ஷன் அப்படின்னா எங்கள் மூஞ்சி சரியில்லாமல் ஆயிரும். அது என்ன என்னது என்ன நேரமோ காலமோ தெரியல, கடவுள் எங்களுக்கு அப்படி ஒரு வரத்தை கொடுத்துருக்குறாரு. உங்கள் நீங்கள் யாராவது இந்த விஷயத்தை ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நாங்கள் மட்டும்தான் அந்த வரத்தை வாங்கிட்டு வந்திருக்கோமா, இல்லை நீங்களும் அந்த வரத்தை வாங்கியிருக்கீங்களான்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிறோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விலாகை நான் கவர் பண்ணுறேன். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் தட்டி விட்டுருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா. நிறைய பேர் இது வந்துட்டு அம்மோபி லைஃப் ஸ்டைல்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இது வந்து அம்மு vlog. So இந்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா.